தேர்தலில் மறுமலர்ச்சி காட்டுவோம். தேர்தலில் மறுமலர்ச்சி காட்டுவோம்.
பாரிசாலன் தமிழ் தேசிய இயக்க தோழர்களுக்கும் அன்புக்குரிய தமிழக மக்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். வெகு விரைவில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான தீவிரம் தொடங்கிவிட்டது. ஆனால் ஒவ்வொரு தேர்தலின் போதும் இந்த தேர்தல் யாருக்கானது என்பதான ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. தேர்தல் வழியாக நம்முடைய ஜனநாயக உரிமைகள் பறிக்கப்பட்டு அதன் வழியே அது கார்ப்பரேட்டுக்கு மடைமாற்றப்பட்டு நம் மக்களின் உழைப்பை சுரண்டவும் நம் பொது சொத்துக்களான இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கவுமே இந்த தேர்தல் என்னும் திருவிழா நடத்தப்படுவதாகவே நமக்கு புலனாகிறது. அரசு என்பது என்ன? அரசாங்கம் என்பது என்ன? ஒரு அரசியல் கட்சியின் வழியே அது தேர்தலில் வெற்றி பெற்று ஒரு அரசு அமைகிறது. அந்த அரசின் அங்கங்களாக பல துறைகள் இயங்கி வருகின்றன. அதுவே அரசாங்கம். இந்த அரசாங்கத்தின் முக்கிய நோக்கமே ஏழை, பாமர, விவசாய, நெசவாள, கடலோடி மக்களுக்கான வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்புகளை வழங்குவதும் அவர்களுக்கான நலத்திட்டங்கள் செயல்படுத்துவதுமாகவே இந்த அரசாங்கங்களின் நோக்கமாக கற்பிக்கப்படுகிறது. ஆனால் நடைமுறையில் இது நிகழ்கிறதா? ஒரு குடிமகன், ஒரு சாதாரண பாமர எளிய குடிமகன் ஒரு அரசு அலுவலகத்தில் சென்றால் அவனுக்குரிய மரியாதை கிடைக்கிறதா? இல்லை. அவனை அலைக்கழித்து இங்கும் இங்கும் அவனை ஓடவிட்டு பின்பு கையூட்டு கொடுத்தாலே ஒரு சில வேலைகள் நடத்தப்படுகின்றன. நாம் ஒரு இடத்தில் கையூட்டு கொடுத்து ஒரு நமக்கான வேலையை நாம் முடிக்கிறோம் என்றாலே அதன் அர்த்தம் நாம் இந்த நாட்டின் இரண்டாம் தர குடிமக்களாக நாம் கையாளப்படுகிறோம் என்பதே. ஏனெனில் ஒரு குடிமகன் அவன் உரிமையோடு ஒரு சேவையை பெறுவானானால் அவன் முதல் குடிமகன். ஒரு அகதியோ அல்லது ஒரு ஆவணங்கள் சரியில்லாத ஒரு நபரோதான் ஒரு இடத்தில் ஒரு அரசு அலுவலகத்தில் கையூட்டு கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அப்படி என்றால் இங்கு ஏழை, பாமர, விவசாய, கடலோடிகள், நெசவாளர்கள் எல்லோருமே இங்கு இரண்டாம் தர குடிமக்களாக தான் நாம் வாழ்ந்து வருகிறோம் என்பது நமக்கு மிக பெருத்த அவமானம். ஆகையால் இந்த சூழல் மாற வேண்டும். இந்த தேர்தல் நமக்கான தேர்தலாக இருக்க வேண்டும். தேர்தலுக்கும் சாமானியனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதது போல் இங்கு பெரு முதலைகளே அல்லது போலி கொள்ளையடிக்கும் அரசியல்வாதிகளே இந்த தேர்தலை ஒரு விளையாட்டாக, ஒரு பொழுதுபோக்காக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை நாம் இந்த கருத்தியலை உடைத்து சாமானியனுக்கு ஆனதே இந்த தேர்தல், நம்முடைய மக்களின் வரி பணத்தில் நடக்கும் தேர்தல் நமக்கானதே என்று நாம் நிரூபி காட்டுவோம். அனைவருக்கும் என் பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.